தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வந்து விவசாயம் தான். இது வந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளான தென்காசி மாவட்டம் மேற்கரை, வடகரை, புளியங்குடி, வாசுதேவநல்லூர், கடையம் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள பகுதிகளில் வந்து அதிக அளவு வந்து தற்போது வந்து விவசாயிகள் வந்து விவசாயம் செய்து வருகின்றனர். குறிப்பாக தற்போது அந்த பகுதியில் வந்து கார் நெல் சாகுபடி பணிகள் என்பது தொடர்ந்து விவசாயிகள் வந்து அதில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் காட்டு விலங்குகளான யானைகள், காட்டு பன்றிகள் உள்ளிட்ட வன விலங்குகள் வந்து தொடர்ந்து அவர்கள் விளைய வைக்கக்கூடிய அந்த நெல் பயிர்கள் மற்றும் தென்னை, வாழை, மாமரம் உள்ளிட்ட அனைத்து வகையான காய்கறி பயிர்களும் வந்து தொடர்ந்து அந்த விளைநிலங்களுக்கு புகுந்து தொடர்ந்து சேதப்படுத்தி வருகிறது. அதாவது பல முறை வந்து வனத்துறையிடம் வந்து இவர்கள் முறையிட்டும் அதுக்கான நிரந்தர தீர்வு என்பது அவர்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்காததால் தொடர்ந்து விவசாயிகள் வந்து கவலை அடைந்து உள்ளனர். மேலும் விவசாயிகளுக்கு வந்து அந்த விளைய வைக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து கை சேராத ஒரு நிலையும் என்பது ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது ஒரு வார காலமாக தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து காட்டு பன்றிகள் மற்றும் காட்டு யானைகள் அட்டகாசம் என்பது தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலிருந்து வரக்கூடிய அனைத்து வன விலங்குகளும் வந்து தண்ணீருக்காகவும் உணவிற்காகவும் வந்து இந்த மாதிரியான விளை நிலங்களுக்கு புகுந்து தொடர்ந்து சேதப்படுத்தி வருகிறது. இதனால் விவசாயிகளுக்கு தெரிவித்தது என்னவென்றால், இந்த வனவிலங்குகளுக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீர் உள்ளிட்ட அந்த பொருட்கள் வந்து அந்த வனத்திலே வந்து இந்த வனத்துறையில வந்து உற்பத்தி செய்து கொடுத்தால் அது வந்து வராதவாறு தடுக்கலாம். மேலும் அகலமான அகழிகள் மற்றும் மின்வெளிகள் வந்து அமைத்து முழுமையாக இதை கட்டுப்படுத்தலாம். ஆனால் நாங்கள் வந்து பல முறை தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து நடைபெறும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதாவது அகழிகள் அமைக்க வேண்டும், விண்வெளிகள் அமைக்க வேண்டும். அதாவது முழுமையாக வனத்துக்கு வந்து வனவிலங்குகளை விரட்டி அடித்து மீண்டும் அந்த பகுதியில் வந்து வராதவாறு அந்த அகலமான அகழிகள் அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் என்பது வனத்துறை வந்து நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்று ஒரு ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த சேதமான பயிர்களுக்கும் வந்து இழப்பீடு என்பது வந்து குறைந்த அளவே கிடைப்பதால் எங்களுக்கு வந்து பெருமளவு நாங்கள் நஷ்டத்தை சந்தித்து வருவதாகவும் தெரிவிக்கின்றன. இந்த விளைநிலங்கள் அட்டகாசத்தால் வந்து ஒரு சில விவசாயிகள் வந்து அந்த பகுதிகள் வந்து விவசாயம் செய்வதே வந்து தொடர்ந்து வந்து அவர்கள் வந்து கைவிடக்கூடிய சூழல் வந்து நிலவி வருகிறது. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு இதே போல வந்து புளியங்குடி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து அந்த விவசாய பணிகளுக்கு சென்ற பணியாளர்களை வந்து அந்த 3 பெண்களை வந்து அவர்கள் காட்டு கரடியை வந்து முழுமையாக தாக்கி அவர்கள் வந்து பெரும் சேதாரத்தை சந்தித்து தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து இவர்கள் வந்து விவசாயிகள் வந்து விளை நிலங்களுக்குள் பகல் நேரத்தில் செல்வதற்கும் வந்து அவர்கள் வந்து அச்சப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது நிலவி வருகிறது. மேலும் அந்த விவசாய தோட்டங்களில் இருக்கக்கூடிய காவலாளியும் அங்கு இருப்பதற்கு வந்து உயிருக்கு பயந்து போய் யாரும் வரவில்லை என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இந்த வரக்கூடிய நாட்களில் வந்து இது போன்று தொடர்ந்து நடந்து வந்தால் தாங்கள் வந்து விவசாயத்தை கைவிடக்கூடிய ஒரு சூழல் என்பது நிலவி வரும் என தெரிவிக்கின்றனர். அதே போல் வந்து சேதமான விவசாயிகளுக்கு வந்து இந்த உரிய இழப்பீடு வழங்குவதற்கு அவர்கள் வந்து விவோ, ஆர்ஐ உள்ளிட்ட வனத்துறை அதிகாரிகளை வந்து அணுகும் போது அவர்கள் வந்து பல முறை வந்து தங்களை வந்து அலட்சிக்கப்படுவதாகவும் வந்து குற்றச்சாட்டை தெரிவிக்கின்றனர். இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறை வந்து முழுமையாக இந்த பகுதியில் வந்து மின்வேலிகள் மற்றும் அகலமான அகழிகள் அமைத்து அந்த வனவிலங்குகளை வந்து முழுமையாக வனப்பகுதியில் விரட்டினால் மட்டுமே தாங்களது வாழ்வாதாரத்தை பெருக்க முடியும் என்று தெரிவிக்கின்றனர். இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து விவசாய குறைகள் கூட்டம் என்பது மாவட்ட ஆட்சித் தலைவர் தலைமையில் நடைபெற உள்ளது. ஏற்கனவே கடந்த முறை இந்த மாதிரியான வனவிலங்குகள் தொந்தரவால் தான் அவர்கள் வந்து வெளிநடப்பு செய்து ஒரு ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. தற்போது இந்த வரக்கூடிய நாட்களில் விவசாய குறைகள் கூட்டத்தில் வந்து முழுமையான எதிரொலிக்கும் என விவசாய தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜன். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் News7 Tamil.